மீளவும் வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தில் இருக்கக்கூடிய எங்களோட கவிதை போக்குகள், இலக்கிய போக்கில் ஈழத்துக்கண்டே தனி பாரம்பரியமும் நீண்ட பாரம்பரியம், நீண்ட வரலாறு உண்டு இலக்கியத்துக்கு. அதில் கவிதைக்கு முக்கிய இடம் உண்டு. அந்த கவிதையில் பெண்களின் பங்களிப்பு ஆண்களின் அளவுக்கு இல்லை என்றதை கூறலாம். ஆனாலும் பல காத்திரமான படைப்புகளும் பங்களிப்புகளும் இருந்த வண்ணம்தான் உள்ளன. பல அதே அளவுக்கு சிறப்பான இல்லை பெருமளவில் வராததுக்கு பல அகப்புற காரணங்கள் இருந்தாலும் எழுத்து மூலமோ அல்லது பேச்சின் மூலமோ எதை சாதிக்க போகிறோம் என்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருப்பது முக்கியமான காரணமாயும் இருக்கிறத பார்க்கலாம். போராட்டத்திலையும் சரி, அதுக்கு வெளியாலையும் சரி, தங்களோட குரல் ஒரு மதிக்கப்படாத, பொருட்படுத்தப்படாத அல்லது கேட்கப்படாத குரலாக இருக்கிறதன் மேலான ஒரு சலிப்பு மனநிலை இதுண்ட வழியில் ஒரு காரணமாயும் இருக்கிறது. இதை நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே பார்த்தா தெரியும். பல பெண்கள் மிக ஆர்வத்தோடு எழுத இலக்கியத்தில் தங்களுடைய விஷயங்களை பதிய வந்தாலும் வந்துவிட்டு பதிந்துவிட்டு இடையில காணா போனதாயும் அல்லது அது தொடராதாயும் இருக்கிறது, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு இந்த மனநிலையும் ஒரு காரணமாக இருக்கிறது. போர் முனைப்பட்ட காலத்தில் இல்லை ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் நிறைய கவிதைகளும் எழுத்துகளும் மேலோங்கி இருந்த போதும் அதுக்கு பின்னரான காலம் எல்லாருக்கும் போலவே எல்லாத்தையும் போலவே ஒரு மௌன நிலையில மௌனிக்கப்பட்டதா ஆகிட்டது. ஒரு மௌனமான நிலையில சிலரால சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள முடியுதில்லை, சிலருக்கு அதை மொழியில கூட எடுக்க முடியாத ஒரு அதை கடந்த ஒரு நிலையிலையும் காணலாம் வந்தீங்க. அந்த வரிசையில அரசியல் சமூக அதிகார அடக்குமுறைகளும் மனித அளவு தரும் வன்முறைகளும் மிகுந்த சூழலின் பின்னணியில கவிஞர்களின் பங்கு இருந்த போதும் அந்த வகையில இந்த நீத்தார் பாடல் கவிதை தொகுப்பும் தனக்கான பங்களிப்பை ஒரு பதிவாக வந்திருக்கிறது. புலத்தில் இருந்து நிறைய பேர் அதை எழுதியிருந்தாலும் போருக்குள்ள வாழ்ந்த பெண்களின் பல கவிதைகள் வந்திருக்கின்றன. போருக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கும் போது போர் நிலத்தில் இருந்த வேறு பெண்களின் கவிதைகள் இருக்கின்றன. போருக்கு புறம்பான நிலத்துல, புலம்பெயர்ந்த நிலத்துல இருந்து அந்த போரை ஒரு தாயாகவும் ஒரு மகளாகவும் சகோதரியாகவும் துணையாகவும் அதை பார்த்து அந்த வழிகளை வெளிப்படுற கவிதைகளை இந்த தொகுப்பு முழுவதையும் காணக்கூடிய இருக்கிறது.
இந்த வகையில் இந்த கவிதை தொகுப்பு மிக முக்கியமான ஒரு இடத்தை கொண்டிருக்கிறது என்று கூறலாம். ஏனென்றால் வழமையாக பெண்கள் எழுதுவது என்பது தங்களையும் தங்கள் சார்ந்த அகம் சார்ந்த தங்கள் சூழல் சார்ந்த தங்களுடைய உரிமை சார்ந்த விஷயங்களைத்தான் அதிக கவிதைகள் பேசிக்கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அதுக்கு வெளியாலையும் தங்களுடைய பார்வையை அரசியல் போராட்ட சமூகத்தை நோக்கி எந்த வகையில் குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டுமில்லை, எல்லா சமூகங்களுக்குமான எல்லா ஒடுக்குமுறைக்கும் எதிரான ஒரு குரலை எப்படி பார்க்குதுன்ற மனநிலை என்ற பதிவாக இந்த பதிவை பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஈழத்தில் இனமுரண்பாடுகள் வன்முறைகள் முனைப்படுத்து உக்கிரம் கொண்ட 80களில் பிறந்தவர் கற்பகம் யசோதர. 90களின் மத்தியிலிருந்து ஈழத்துக்கு வெளியில் மேற்கு நாடொன்றில் வசித்து கொண்டிருந்தாலும் இது இவரது முதலாவது கவிதை தொகுப்பு. இந்த தொகுப்பாளர் வடலி வெளியீடாக வந்திருக்கிறது இத்தொகுப்பு. தொகுப்பாளருடைய பாலசுப்ரமணியம் காண்டிபராஜுடைய கருத்தாக, ஒரு ஊழி காலத்தின் பாடல்களை எந்த விதமான பாசாங்குகளற்ற மொழியில் பாடி போயிருக்கும் இக்கவிதைகள் எழுதப்பட்ட மொழிக்குரிய மக்களுக்கு மாத்திரம் உரியதல்ல, உலகமெங்கும் அதிகாரங்களின் அடக்குமுறைக்கு ஆளாகிக் கொண்டிருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உரியது. நீத்தார்களுக்காக எழுதப்பட்ட இந்த பாடல்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களின் ஆடுகளமாக தகவமைக்கப்பட்ட இந்த உலகில் எப்பொழுதும் வஞ்சிக்கப்படும் சிறுபான்மையினருக்கும் பெண்களுக்கும் தாழ்த்தப்பட்டவருக்குமான பாடல்களாகவே இருக்கின்றன. இது தொகுப்பாளரின் கருத்தாகவும் இருக்கிறது. அதுவே உள்ள கவிதையை முழுவதுக்குமாகவும் இருக்கின்றது. இந்த வகையில் வடலி பதிப்பகத்தை பற்றின ஒரு குறிப்பு. வடலி பதிப்பகம் இதுவரைக்கும் 15 புத்தகங்களுக்கு மேல் வெளியிட்டாலும் அதில் 6 புத்தகங்களுக்கு மேலே பெண்களுடைய தொகுப்புகள் வெளிவந்திருக்கிறது. அதனாலே அந்த பதிப்பகத்தின் முயற்சிக்கும் எங்களோட பாராட்டுக்களையும் அதன் சிறு அக்கறைக்கு எங்களோட பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இந்த வகையில் நாங்கள் முதலே பிரதிக வெளியீட்டை செய்கிறதுக்கு இருக்கிறோம். பிரதிகளை வெளியிட்ட பிறகு அதற்குரிய பேச்சாளர்களின் கருத்துக்களை கேட்கலாம் என்று இருக்கிறோம். பிரதிகளை வெளியிடுறதுல முதலாவதா சிறப்பு பிரதிகளை வழங்கி நூலை வெளியிட்டு வைக்க நாங்கள் திரு தில்லைநாதன் அவர்களை அழைக்கிறோம். இந்த தொகுதி யுத்த நிலத்திலிருந்து வெளியில வந்தாலும் ஒரு முன்னாள் போராளியின் மகளினது பார்வையிலேயும் இருக்கிறதாலேயும் திரு தில்லைநாதன் அவர்கள் இந்த பிரதிகளை வழங்க இருக்கிறார். பிரதிகளை வழங்குறதுக்கு நாங்கள் அழைக்க இருக்கிறவர்களில் அவர்கள் வந்து பலவிதமான சமுதாயத்துக்கு பலவிதமான தங்களுடைய அளவில் பங்களிப்புகளை மேற்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதில் இயக்கங்களில் ஒன்றில் இணைந்து பிறகு வெளியேறி புலம்பெயர்ந்த நிலத்தில் சமூகம் சார்ந்த பல நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து பிறருடன் இணைந்து இயங்குகிறவர்களாக இருக்கிறார்கள். ஈழத்தில் போர் உக்கிரமான சூழலில் அங்கு போரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேவை வழங்கிய அமைப்புகளுடன் இணைந்து செயற்பட்ட சமூக செயற்பாட்டாளராக இருக்கிறார்கள். எமது சமூகத்தின் முன்மாதிரியை முன்னோக்கிய கருத்துக்களை எடுத்துச் செல்லும் ஆதரவு வழங்கும் ஊடகத்துறையை சேர்ந்தவர்களை என 3 பேரை குறிப்பாக தெரிவு செய்து அவர்களுக்கு இந்த நூலில் முதல் சிறப்பு பிரதிகளை வழங்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக ரெஜி டேவிட் சிறப்பு பிரதியை வாங்க வருகிறார். ரெண்டாவதா திலீப் அமரன், திலீப் குமார். மூன்றாவதா சேனா அவர்களை அழைக்கிறேன்.